ஊர் மக்களுக்கு மட்டும், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மட்டும்.
மாவட்ட நிர்வாகிகளுக்கு சார்?
இங்கே இருக்கிற காஞ்சிபுரம் மாவட்ட நிர்வாகிகள் மட்டும் வராங்க.
காவல்துறை கெடுபிடி அதிகமாக இருக்குது சார், இது எப்படி பார்க்குறீங்க?
பார்த்து எல்லாத்தையும் சமாளித்து இருக்கிறது தான் எங்களுடைய தமிழக வெற்றி கழகம்.
ஓகே. தலைவருடைய பாதுகாப்பு, அதுக்கான ஏற்பாடுகள், வரக்கூடிய கிராம மக்களுக்கான ஏற்பாடுகள் எப்படி பண்ணிருக்கீங்க?
இதோ நீங்கள் தான் பார்த்துன்னு இருக்கிறீங்க இல்லை? இங்கே கொஞ்சம் விட்டிங்கன்னா ஃப்ரீயாக இல்லை சார்.
சார், குறிப்பாக தமிழ்
நான் யுவராஜ், நீங்கள் விட்டிங்கன்னா ஃப்ரீயாக ஒர்க் பண்ணவே முடியல, எந்த வேலையுமே என்னால் செய்யவே முடியலல்ல.
சார் ஒரே சார், குறிப்பா ஒரே குறிப்பா தமிழக வெற்றி கழகம் சார்ந்து நடக்கக்கூடிய இந்த அரசியல் முன்னெடுப்புகளாகட்டும், மக்கள் சார்ந்து நடக்கக்கூடிய இந்த கள போராட்டங்களாகட்டும், இதுக்கு வந்து நிறைய கெடுபிடிகளாகுது, நிறைய விதிமுறைகள்லாம் விதிக்கிறாங்க. குறிப்பாக இதுக்கு மட்டுமே இப்படி நடக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லைங்க, இப்போ தலைவர் தளபதி வராரு, அவர் பேசுவார், எல்லாமே எல்லாம் அது சம்மந்தமாக எல்லாம் பேசுவாங்க. மக்களை பார்க்கறதுக்கு வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் இதே மாதிரியே நீ கேட்டுனே இருந்தீங்கன்னா எந்த வேலையும் என்னால் செய்யவே முடிய மாட்டுது.
பாதுகாப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் பாதுகாப்பு ஏற்பாடுகள் உங்க சார்பில் என்னென்ன பண்ணிருக்கீங்க, எந்த அளவுக்கு?
அதுதான் போலீஸ் அவங்க பாதுகாப்பு கொடுக்குறாங்க இல்லைங்களா?
இல்ல சார், ஒரு கட்சி தலைவர் சாதாரண ஒரு மக்களை சந்திக்கிறதுக்கு இவ்வளோ ஒரு ஏற்பாடு, இவ்வளோ பிரம்மாண்டம் தேவைங்களா?
அது
இல்ல, ஒரு மக்களை சந்திக்கிறதுக்கு இவ்வளோ பிரம்மாண்டம் தேவையா? இவ்வளோ செட்டப் தேவையா?
என்ன செட்டப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்ல, இவ்வளோ கெடுபிடிகள், இவ்வளோ ஏற்பாடுகள்.
அது நீங்கள் போலீஸை போய் கேளுங்க, நீங்கள் போலீஸை போய் கேளுங்க.